3 இயர்ஸ் பேக் தான் எனக்கு வந்து ரியல் லைஃப்பை நான் வந்து வாழ்ற மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணேன். கையில் எனக்கு வந்து சைனஸ் இருந்துச்சு, வரவே இல்லை.
ம்.
பிறந்ததுல இருந்து அவரு
ஃபியூ மந்த்ஸ்லேயே போயிருச்சு.
போயிடுச்சு.
ஆளுங்க சொன்னா நம்ப மாட்டாங்க.
சொல்ல மாட்டேன். டேஸ் வந்து சைவமா இருக்கிறேன் அப்படி சொன்னாரு. நான் சொன்னேன், 48 டேஸ் நான் எப்படி உங்களுக்கு சமைச்சு கொடுக்க முடியும்? நான் பொதுவா நிறைய பேசுவேன்,
ஓகே.
நிறைய தேவையில்லாதது பேசுவேன்.
ஓகே.
குடும்பத்துல உள்ளவங்க ஃபோன் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பேசுவேன்.
ம். ம்.
இப்ப என்ன செஞ்சிட்டேன்னா, யாருமே எனக்கு கால் பண்ண மாட்டாங்க. ஏன்னு சொன்னா நான் இதை பத்தி பேசுறேன்,
Meditation பத்தி. பிஎம்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சிக்கு நம்ம கூட 2 பிரமிட் மாஸ்டர்ஸ் இருக்காங்க. மலேசியால இருந்துட்டு அவங்களுடைய life journey and spiritual journey and experiences வந்து நம்மள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு. ஸோ இவங்க வந்துட்டு 2.5 இயர்ஸாக Meditation பண்ணிட்டு வராங்க. பிஎம்சி சேனலை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு. ஸோ இன்னைக்கு நம்ம கூடிய Saraswathi ma'am and Kumar sir from Malaysia இருக்காங்க. அவங்களுடைய ஜேர்னி அண்ட் எக்ஸ்பீரியன்சஸ் ஷேர் பண்ணுறதுக்கு. ஸோ வாங்க அவங்க கிட்ட வந்துட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ ஃபர்ஸ்ட்லி நீங்கள் பிஎஸ்எஸ்எம்க்கு நம்ம பிஎம்சி சேனல் மூலியமாக தான் வந்தீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் யார் வந்துட்டு பார்த்தீங்க videos and how was PSSM introduced?
ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து நான் ஒரு 10 இயர்ஸ் பேக்கே நான் பார்த்துட்டேன். பட் அந்த டைமில் எதுவும் ட்ரிகர் ஆகலை. ஸோ அப்போ இடையில வந்து ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி வந்து நான் வந்து அவங்க வந்து ரொம்ப அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. ராகவேந்திராவுக்கு அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. முந்திலாம் அந்த பிரேஸ் பக்தி அந்த மாதிரி தான். ஸோ அவங்க செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கே ஒரு நாள் ஃபீல் பண்ணியிருக்காங்க. அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க, அதாவது நீ இதோட என்னை வந்து வணங்காத, நீ பிரபஞ்சத்தை வணங்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்திங் லைக் இதெல்லாம் டிஃப்ரெண்ட் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அப்போ அவங்க ரிலேட்டிவ்ஸில் அவங்க மாமாட்ட கேட்கும்போது அவங்க மாமா வந்து நீ பிரபஞ்சத்தை பார்த்து கும்பிடு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் வேணாம், நீ வந்து Meditation பண்ணு. ஏன்னா நான் Meditation வந்து பிரம்மகுமாரி பண்ணியிருக்கேன். ஒரு 2 இயர்ஸ், ஒரு 6 மந்த், ஒரு 3 மந்த்ஸ் இருக்கும். ஸோ அதோட பெனிஃபிட்லாம் எனக்கு தெரியும். ஸோ அந்த ஸ்பிரிச்சுவலிட்டியோட வீடியோ இருக்குல்ல, அதை பார்த்துட்டு அப்புறம் நான் Meditation பண்ண சொன்னேன். ஸோ அவங்களுக்கு என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ எல்லாமே அந்த இதில் வந்துச்சு. அதுதான் அவங்களுக்கு மொதல் இன்ட்ரடக்ஷனு.
ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு மேடம்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பீங்க meditation.
எஸ்.
So how did you feel ma'am?
அவரு இத வந்து மக்களுங்களுக்கு அறிமுகப்படுத்திட்டாரு அப்படின்னு வந்து எங்களுக்கு பிற்பாடு தான் தெரியும். கோவிட் ஆஃப்டர் கோவிட் தான் தெரியும்.
Okay.
அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இதுக்கு முன்னுக்கு ரொம்ப சீக்கிரம் வரல அப்படின்னு சொல்லி ரொம்ப நாங்க கொஞ்சம் வருத்தம் வரும்.
Yes. <laughs> Yes.
So Patriji சாருக்கு நாங்க வந்து முதல் கண் வணக்கத்தை நாங்க தெரிவிச்சுட்டு நன்றியும் சொல்லிக்கிறோம்.
Yes. So yes ma'am, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சார் ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு பிஎம்சி இந்த மாதிரி பிஎஸ்எஸ்எம் Meditation இருக்கு அப்படின்னு சொல்கிறப்போ what was your thoughts?
நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி Meditation எப்படி செய்யறது எப்படின்னு எனக்கு தெரியாது. அவர் சொன்னாரு, நீங்க ஒரு காணொளி கேளுங்க சொன்னாரு. பிஎம்சியோட கேளுங்க. அப்புறம் நானு அதை கேட்கல. நான் கேட்கல. அப்புறம் வந்து என்னைய கேட்க எனக்கா ஒரு நாளைக்கு தோணுச்சு அந்த பிஎம்சியோட கேட்கணும்னு. ஸோ அப்ப கேட்கும் போது அப்ப நானு கொஞ்சம் கேட்டேன், அப்புறம் கேட்கல. அப்புறம் நான் வந்து சொல்லுவேன், எனக்கு இப்படி இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு அப்படி சொல்லுவேன். இந்த மாதிரி தியானத்துல இப்படி இருந்துச்சு.
ஓகே.
அப்ப நீங்க இதை கேட்கணும், பிஎம்சியோட அனுபவத்தை நீங்க எடுத்துக்கிட்டு நீங்க இன்னும் அதை நல்லா தெரிஞ்சுக்கிங்க, அடுத்து என்ன அது செய்யணும், இதுக்கு அர்த்தம் என்ன.
ம். ஓகே.
ஏன்னா அது கன்ஃப்யூஸ் ஆவாங்க சில அனுபவம் வரும்போது. ஏன்னா Meditation இப்போ பிஎம்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அனுபவத்தை தான் அவங்க பேசுவாங்க.
ஆ.
அதை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
எஸ்.
ஸோ அதனால தான் அந்த மாதிரி அவங்க ரெக்கமெண்ட்.
ஓகே. ஸோ கன்ஃப்யூஷன் இல்லாம ரிலேட்டபிலிட்டி இருக்கும். ஓகே, இவங்களுக்கும் வந்திருக்கு, நம்மளுக்கும் அதே மாரி வந்திருக்கு.
அப்ப நான் வர்றதெல்லாம் அவரு சொல்லுவாரு, சொல்லியிருக்காங்க, நீ பிஎம்சி பாரு அப்படின்னு சொல்லி அது
பார்த்து ஸ்டார்ட்.
ரொம்ப கிரேசியா ஆயிட்டோம்.
<laughs> Wonderful, wonderful.
Crazy.
So நீங்க வந்து ஒரு 2.5 இயர்ஸா தான் வந்து Meditation பண்றீங்க. And both of you are working. நீங்க பியூட்டிஷியனா இருந்திருக்கீங்க, சார் டெக்னீஷியனா இருக்காங்க. ஸோ இதுலேருந்து நம்ம பேக் டு your childhood போனா நீங்க 2 பேரும் எங்க பொறந்தீங்க? எங்க வளர்ந்தீங்க? ஸோ உங்களுடைய லைஃப்.
நாங்கள் பிறந்து வளர்ந்ததுனா அந்த பிஎம் முக்கிய முத்தாஜாம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
பின்னிங்கிற ஒரு ஸ்டேட் அது. புக்கிய முத்தாஜாம்னு ஒரு டவுன்.
மலேசியால.
ஆமாம், பின்னிங் ஸ்டேட்.
ஓகே.
பிறந்து வளர்ந்தது படித்ததுலாம் அங்கேயே தான் எல்லாமே. அப்போ இப்போ என்னோட இது எல்லாமே வயசுல கேட்டாக்கா அதில் நார்மலாக யார் யாருன்னா கோ த்ரூ பண்ணாங்க, அதுதான் நானும் கோ த்ரூ பண்ணேன். கல்யாணம் பண்ணி முடிஞ்சு ஒரு வந்து 2 years 3 years back தான் எனக்கு வந்து ரியல் லைஃப்பை நான் வந்து வாழ்கிற மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணேன். ஏன்னா நான் Meditation வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு நிறைய விஷயம் தெரிய வந்துச்சு. ஸோ இப்போ அதில் வந்து ஃபுல்லாக நாங்கள் இறங்கிட்டோம். வேலை வந்து நம்ம என்ன வேலைக்கு போயிட்டு வர்றது, Meditation பண்ணுறது.
ம்.
முந்தி கொஞ்சம் புக்லாம் படித்தேன். இப்போ வந்து ஃபுல்லாக ஆடியோ தான் கேட்குறேன். அந்த அனுபவம் தான் ரொம்ப கேட்குறேன்.
ஓகே.
ஏன்னா டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா நான் 12 ஹவர்ஸ் கம்பெனியில் வேலை செய்வேன்.
Okay.
8 to 7, 7 to 7 அந்த மாதிரி.
ஓகே.
ஸோ லீவு நாளில் அந்த லீவு நாள்னா ஃபுல்லாக Meditation பண்ணுவோம்.
ம்.
டெய்லி பண்ணுவோம். ஆக்சுவலி டெய்லி பண்ணுவோம். இந்த லீவெல்லாம் எக்ஸ்ட்ரா பண்ணுவோம்.
எஸ். ஆ.
சும்மா இருக்கிற டைம்லாம் வந்து வீடியோ யூடியூப் இருக்குல்ல, ஸோ அந்த பிஎம்சி ஆளுங்களோட அனுபவத்தை கேட்குறது, ஸோ வேறு வேறு ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ்லாம் இருக்காங்களா அவங்களோட ஸ்பீச்லாம் கேட்போம்.
ஸோ மேம், உங்களுடைய சைல்ட்ஹுட் க்ரோயிங் அப் எல்லாம் எங்க?
எனக்கு சின்ன பிள்ளையில இருந்து என்னோட தகப்பனார் வந்து இது கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுத்தாரு. அப்படியே ஜேர்னி வந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சம் வந்துச்சு. அப்புறம் ஒரு 17 வயசு 18 வயசு இதெல்லாம் அந்த காலேஜ்லாம் போகும்போதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன்.
ம்.
அப்புறம் வந்து இந்த அபிஷேகம் மாதிரி அப்படி அந்த மாதிரி பக்தியில இருந்தேன்.
ஓகே.
அப்புறம் ஃபுல்லியா வந்து இந்த Meditation ல fully.
இந்த Meditation ல. So born and brought up மொத்தம் வந்து மலேசியா தான் நீங்களும்?
2 பேருமே மலேசியன் தான்.
ஃபுல்லி. ஸோ இப்போ Meditation பத்தி நம்ம பேசுறதுனால, நீங்க ஃபர்ஸ்ட் டைம் Meditation பண்ணப்போ, இல்ல first time spiritual reality video பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்துச்சு உங்களுடைய ஃபீலிங் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றப்போ Meditation?
ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஆடியோவை பார்க்கும்போது இப்படி இருக்குமா, இது நடக்குமா இல்ல, அந்த அந்த கேள்வி இருந்துச்சு.
Okay.
அப்புறம் நம்ம அதை கோ த்ரூ பண்ணும் போதுதான் உண்மை இது இருக்குது, அது 100% சொல்ல முடியும் அப்படின்னு வந்து நல்லா சொல்லுவேன்.
Yes.
அனுபவம்.
Okay.
அனுபவத்தை நல்லா கிளியரா சொல்லுவேன்.
Yes. So அந்த வீடியோல இருக்கிறது உங்கனால வந்துட்டு புரிஞ்சுக்க முடிஞ்சது. பிராக்டிகலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடிஞ்சது. ஓகே. ஸோ உங்களுக்கு சார் எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் டைம் Meditation பண்றப்போ?
Meditation பண்றப்போ நான் கொஞ்சம் கிரேசி ஆயிட்டேன் அதில்.
ம்.
ஆக்சுவலி எனக்கும் அவங்களுக்கும் ஒரு மாதம் வித்தியாசம். ஸோ அவங்க பண்ணிட்டு நான் தூங்கிட்டு இருப்பேன்.
<laughs> ஓகே.
நல்லா தூங்கிட்டு இருப்பேன். 4 மணி 3:30 மணிக்கெலாம் அலாம் வச்ச மாதிரி ஏஞ்சி போய் ஏஞ்சி போய் தியானம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது என்னடா கதை, நானும் பார்த்து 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 அதுக்கப்புறம் நான் வந்து அந்த வீடியோலாம் பார்க்கும்போது தான் அப்புறம் இவங்கள அனுபவம் வந்து சொல்லும் போது இப்போ எனக்கும் அந்த கியூரியாசிட்டி கிடச்சி, ஓ என்ன அது, இதில் என்ன இருக்கு, நம்மளும் செஞ்சு பார்ப்போம்.
ஓகே.
ஏன்னா அடுத்தவங்க பேசுறது வேற, நம்ம வீட்லயே நடக்கிறது வேற.
எஸ்.
என்னதான் நீங்க கேட்டாலும் நம்ம கூட இருக்கிறவங்க ஒரு அனுபவத்தை சொல்றாங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு இதா இருக்கும் பாருங்க. அப்படியே வந்தது தான்.
ஓகே.
ஆனா எனக்கு வந்து எல்லாம் ஃபுல்லா பிளாக் அவுட்டா தான் இருக்கும்.
<laughs>
அவ்வளவுதான். ஆடியோ இருக்காது, வீடியோ இருக்காது.
ஓ! ஜஸ்ட் Meditation சாதனை.
எஸ், அப்படிதான்.
ஸோ ஆனா ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடியூஸ் பண்ணது நீங்க. ஆனா பிராக்டிகலா ஸ்டார்ட் பண்ணது மேடம்.
ஆமா. ஆமா.
ஸோ நீங்க மெடிடேஷனுக்கு முன்னாடி அண்ட் மெடிடேஷனுக்கு அப்புறம் லைஃப் என்ன டிஃபரன்ஸ் என்ன தெரிஞ்சது உங்களுக்கு?
ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கு.
ம்.
ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கு. தேவையில்லாத பேச்செல்லாம் எதுவும் பேசுறதில்ல.
ஆ.
எங்கேயும் ரொம்ப வெளியே போகிறது பிடிக்க மாட்டுது.
ம்.
வேலை முடிஞ்ச நேரம் வீட்டுக்கு வந்துடுவோம். Meditation பண்ணி அப்படியே வீட்லேயே அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு பிள்ளைங்களோட வேலையில பார்த்துக்கிட்டு ரொம்ப ஆளுக்குள்ள இன்ட்ராக்ட் பண்ண பிடிக்க மாட்டேங்குது. என்னோட இது பர்சனலாக நான் சொல்கிறேன், அவங்க எப்படி நினைக்கிறாங்க தெரில.
ஓகே.
என்னோட பர்சனலாக சொல்கிறது இதுதான். ஆளுங்கிட்ட கம்யூனிகேஷன் பண்ணாமல் இருக்கிறது நல்லதுன்னு எனக்கு மனசு தோணும்.
முடிஞ்ச அளவுக்கு சைலன்ஸா நம்ம ஃபேமிலி அது
ஆமாம். தேவையில்லாத பிரச்சனை எதுவும் போய் நம்ம முழுக்க நுழைக்காம நம்ம வேலையை பார்க்கலான்னு தோணும்.
ம். No interference.
Yes.
Wonderful. Ma'am உங்களுக்கு?
நான் பொதுவா நிறைய பேசுவேன், நிறைய தேவையில்லாத பேசுவேன். இதுல உள்ளவங்க ஃபோன் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பேசுவேன்.
ம். ம்.
இப்ப என்ன செஞ்சிட்டேன்னா யாருமே எனக்கு கால் பண்ண மாட்டாங்க. ஏன்னு சொன்னா நான் இதை பத்தி பேசுறேன்.
ம்.
Meditation பத்தி. <laughs> Correct, correct. Yes. I mean நார்மலானா யாருக்காச்சும் டைம் பாஸ் வேணும்னா கால் பண்ணுவாங்க. நம்ம இந்த மாரி ஏதாச்சும் சொன்னா வந்துட்டு உடனே வந்துட்டு
ஆமாம்.
இப்ப வந்து நான் போனை எடுத்தாலே நான் இதை பத்தி தான் பேசுவேன். ஏன்னா உங்களுக்கு தீர்வு கிடைக்கணும்னா இதுக்கு இதை செய்யுங்க, இதை தான் நான் சொல்லுவேன் எல்லாத்துக்கிட்டையும்.
எஸ்.
ஸோ நம்மளுக்கு ஃபோன் கால் வந்து ரொம்ப, இவருக்கு ஃபோன் கால் வராது, எனக்கு ஃபோன் கால் வந்து சொந்தமாவே
ம்.
கம்மி ஆயிடுச்சு ஆட்டோமேட்டிக்கா. ஸோ நீங்க எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் பண்றது தியானம். தியானம் பண்ணுங்க, everything will be all right.
ஏன்னா எனக்கு அந்த மாதிரி இருக்குது, நீங்களும் அதை அனுபவிங்க, சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிதான்.
Yes.
ஏன் மெடிசன் பத்தி பேசுவாங்க, நான் மெடிசன் எடுக்கிறதே இல்லை, நீங்களும் ட்ரை பண்ணுங்கன்னு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம்.
Ah. ம்.
இப்படிதான் பேசுவோம்.
சார், நீங்க மெடிசன் அப்படின்னு சொல்றப்ப தான் எனக்கு ஞாபகம் வருது. இதுக்கு முன்னாடி நீங்க மெடிசின்ஸ் எடுப்பீங்க ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூஸ் வந்தா அந்த மாதிரி?
வந்து வந்துன்னா கண்டிப்பா எடுத்தாகணும்.
ரொம்ப ஆனா ரொம்ப
வேலைக்கு போனாலும்
ஆ.
எடுக்க மாட்டோம்.
முடிஞ்ச அளவுக்கு. ம்.
நான் வந்து மந்த்லி ஒரு ஒரு மருந்து எடுப்பேன்.
ம்.
எப்போதுமே மந்த்லி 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 ஒரு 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 ஃபியூ டேஸ்க்கு எடுப்பேன் அந்த மருந்து.
ஓகே. ஓகே.
10 வயசுல இருந்து எடுத்தேன்
பெயின் கில்லர்.
ம்.
Pain killer.
Okay.
10 வயசுல நான் அது ஃபாதர் சொல்லி கொடுத்ததுதான். அம்மா உனக்கு வலி தாங்க முடியலமா, நீங்க இதை எடுங்கம்மான்னு சொல்லி ஃபாதர் சொல்லி கொடுத்ததுதான்.
ம். ம்.
நான் அன்டில் 38 ஓல்ட் வரைக்கும் நான் அதை டேக் பண்ணேன்.
ம். அந்த
ஸோ நான் டீப்பா மெடிடேஷனுக்கு வந்துட்டோன்னே
no doctor no medicine.
சுத்தமா ஒண்ணுமே இல்லை, என்னோட பாடிக்கு எந்த பெயினும் வராது.
ஸோ அது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். மெடிடேஷனுக்கு முன்னாடி உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்திருக்கு, பெயின் கில்லரும்.
ஹெல்த் இஷ்யூன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
அந்த ஃபியூ அந்த மந்த் மந்த் வரும்ல லேடிஸ்க்கு ப்ராப்ளம் வரும்ல, அப்ப வந்து அந்த பெயினிங் கொஞ்சம் பெயினிங் தான்.
ஆ, ஓகே. ஸோ அப்போ ஓகே. ஆ ஆ.
ஆனா அந்த பெயினிங்க வந்து என்னத்துக்கு நம்ம
அது கூட அனுபவிக்கணும், ஈஸியா சால்வ் ஆயிடுமே.
எஸ் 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 ஸோ அதுக்கு எடுப்பேன். ஒரு 3 டேஸ் 4 டேஸ் எடுப்பேன். இப்போ பேசுவாரு, எடுக்காதீங்க வேணாம், ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்கன்னு.
ஓகே. எஸ்.
ஸோ அப்ப நான் இது எல்லாத்தையும் வந்து மெடிடேஷன்ல சொல்லுவேன். சொல்லும் போது அவாய்ட் பண்ணிடுச்சு. அதோட இப்ப சுத்தமா மெடிசன் இல்ல, எடுக்க மாட்டோம்.
ஓகே. இல்ல, ஸ்டாமினாவே டெவலப் ஆயிடுச்சு
என்னோட ஹஸ்பண்ட் வந்து அறவே இல்லை,
சார். சார், நம்மளோட மெயின் கான்செப்டே அதுதான், Meditation.
ஏன்னா அதில் வேலை இருக்கு, அதில் வேலை செய்யுது, பெனிஃபிட்ஸ்.
எக்ஸாக்ட்.
எனக்கு வந்து சைனஸ் இருந்துச்சு, வரவே இல்லை.
ம்.
அறவே இல்லை.
ஓ,
பிறந்ததுல இருந்து
ஃபியூ மந்த்ஸ்லேயே போயிருச்சு.
போயிடுச்சு.
ஆளுங்க சொன்னால் நம்ப மாட்டாங்க.
சொல்ல மாட்டேன்.
எஸ்.
மேபி இந்த வீடியோ சொல்லுவோம்னு நினைக்கிறேன்.
நான் இந்த வீடியோ சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கல.
ஏன்னா நான் சொன்னது சின்ன விஷயம், இன்னும் பெரிய பெரிய விஷயம்லாம் இருக்கு, மிரக்கல்லாம் இருக்கு மெடிடேஷன்ல.
ம் ம். எஸ் எஸ். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ஒரு தேர்ட் பர்சன் சொன்னா கேட்க மாட்டோம், சும்மா சொல்றாங்க அப்படி.
ஆமா ஆமா, எஸ்,
பட் நம்ம அனுபவிக்கிறதுல தெரியுது. மெடிடேஷனாலே no medicine no doctor requirement இல்ல.
ஆமா.
வண்டர்ஃபுல். ஸோ Meditation பண்றப்போ உங்களுக்கு ஏதாச்சும் அனுபவம் இருக்கா? Like third eye experiences, astral travel, ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கா?
சொல்ல முடியாதது நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
ஸோ எஸ், சொல்லுங்க மேம். கண்டிப்பா we'd like to hear.
எல்லாரும் சொல்லுவாங்க தேர்ட் ஐ அப்படி சொல்லுவாங்க. பட் எனக்கு அதை பத்திலாம் எனக்கு நான் விளக்க விரும்பல.
Third eye.
ஏன்னு சொன்னா எனக்கு அது தேர்ட் ஐன்னு சொல்லுவாங்க.
ம்
பட் நம்மளுக்கு அது எப்படி வந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியாது.
ம் ம்.
ஆனா எனக்கு வந்து முதல் காட்சி அளிச்சது வந்து ஒரு கோயில். ஒரு கோயில் அப்படியே லைட்டா வந்துகிட்டே இருந்துச்சு. அப்படியே லைட்டா வந்துட்டு ஒரு கோயில் மாதிரி காட்சி அளிச்சிச்சு. அப்ப இவர்கிட்ட சொன்னேன். அப்ப இவர் சொன்னாரு, இது வந்து திருவண்ணாமலை கோயில் சொன்னாரு.
ஓகே. நீங்க அதை மென்ஷன் பண்ணீங்க சாருக்கு எப்படி இருக்கு அந்த கோவில் எல்லாமே.
ஒரு ஒரு தடவை அனுபவம் வரும்போது நம்ம அந்த மாதிரி கூகுள் பண்ணி பார்ப்போம்.
அது வந்து அந்த பௌர்ணமி
ம்.
பௌர்ணமி.
ஓகே.
அந்த அன்னைக்கு பௌர்ணமி. அப்ப நான் வந்து சொன்னேன் அவர்கிட்ட, இந்த மாதிரி ஒரு டெம்பிள் மாதிரி வருது, ஆனா அதுல அப்படியே லைட் லைட்டா போயிட்டு அப்படியே உயரமா அப்படியே லைட்டா இருக்குது அப்படின்னு. அப்ப இந்த கோயிலான்னு பாருன்னு சொன்னாரு. அதுக்கு பிற்பாடு பார்த்தோன்னா இதுதான்.
நம்ம சொல்லணும்னா கூட அவங்களோட ஆன்மா அவங்கள்ட்ட சொல்லிடும், இது திருவண்ணாமலை கோயில்.
கோயில், எஸ் எஸ்.
நீ கன்ஃபியூஸாக இருக்கும்போது அது கிளியர் பண்ணிடும்.
அதெல்லாம் பிற்பாடு.
நான் நம்ம டபுள் கொஸ்டின் பண்ணிக்கிட்டா என்னது இது, what are you trying to tell?
அதுக்கப்புறம் வந்து நிறைய ஜேர்னி போயிட்டேன். கேதார்நாத் எல்லாம் இந்த தியானத்திலேயே போயிட்டேன்.
ஓகே.
கோல்டன் வேர்ல்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கும் போயிட்டு வந்துட்டேன்.
ஓ, மெடிடேஷன்லயே.
மெடிடேஷன்லேயே.
எல்லாரும் நேரா போய் டிராவல் பண்ண, நீங்க எல்லாமே as
ஏஸ்ட்ரல் டிராவல் மட்டும் இன்னும் அவங்க பண்ணல. மற்ற எல்லாம் பண்ணிட்டாங்க அவங்க.
but this is also a way of astral travel தான். மேடம்க்கு எல்லாமே வந்து விஷுவலாவே தெரியுது இல்லையா மெடிடேஷன்லயே?
அப்புறம் சொல்லிரும், உனக்கு இது நடக்க போது, இதை செய்யாதீங்க.
ஓகே. ஓ, இன்ட்யூஷன் இல்ல, அது ஒர்க் ஆகுதா உங்களுக்கு அப்படி?
அப்படியே ஆகும். என் பிள்ளைங்க எல்லாம் வந்து, அம்மா என்னம்மா நீங்க சாமியாராமா சொன்னிச்சுமா, கேட்டுக்குங்கம்மா.
ம்.
ஸோ அந்த மாதிரி ரீசன்லி ஒன்று நடந்துச்சு. ஸோ அப்போ நடந்தே தீரும், பட் ஆனால் நீங்கள் அதை சேவ் பண்ணிடுவீங்கன்னு சொன்னாங்க. ஸோ இங்கே வர்ற நாள் நடந்துச்சு. அப்போ அது இன்னும் பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப அது பெரிய விஷயமா ஆயிடுச்சு.
ஓகே, பிராக்டிக்கலா பாக்குறாங்க அவங்க வந்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்சஸ்.
இல்ல, அவங்க நார்மலாவே பிராக்டிக்கலா எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் இது வந்து நான் வந்து சொல்லிட்டேன், சார் உங்ககிட்ட வெளியே உள்ளவங்ககிட்டலாம் சொல்லிட்டேன், பிள்ளைங்களெல்லாம் நான் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்றேன், வீட்டுல படிக்கட்டும்,
ம். ஓகே. ம்.
கிளாஸஸ் எல்லாம் கிளாஸஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டோம்.
எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டேன். என்னை ஸ்டாப் பண்ண சொல்லிருச்சு.
ஓ,
டிராவலிங் இருக்கக்கூடாது.
டிராவலிங்கே வேண்டாம், வீட்டுல படிங்க,
Last month accident.
ஓகே.
தியானம் பண்ணுங்க, வீட்டுல படிங்க, எந்த டியூஷன் எதுவுமே வேண்டாம், இதை ஒண்டி நீங்க செய்யுங்கன்னு சொல்லிச்சு.
ம். ஓகே.
Because உங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் வரப்போகுது. நம்ம என்ன ப்ராப்ளமும் சொல்லிடுச்சு நம்ம கிட்ட, அந்த ப்ராப்ளமும் இவங்கள்ட்ட சொல்லிட்டேன், இந்த மாதிரி வரப்போகுது, நம்ம எந்த டியூஷனும் வேணாம், Meditation, வெஜிடேரியன் சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே வீட்லயே இருப்போம் அப்படின்னு.
ம். அண்ட் எஸ். ஓகே. ஸோ அப்படியே ஃபாலோ பண்றீங்க.
அது ஒரு ஆனா அதுங்களும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு டியூஷன்னா ஐயோ இந்த டியூஷனா அந்த டியூஷனான்னு சொல்லிட்டு இப்ப அதுங்களும் ரிலேட் ஆயிடுச்சுங்க. டியூஷன் இல்லாம கூட படிக்கலாமா?
ஓகே. ஓகே. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வரப்போ தான் நம்மளோட கெப்பாசிட்டி வெளியே வரும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி பிள்ளைங்க நிறைய அதை என்னோட இதை நிறைய பார்த்துருக்குங்க.
Okay. Okay. Super.
அதுங்க கிட்ட கேட்டா இன்னும் நான் மறந்தது கூட அதுங்க சொல்லுங்க, அம்மா இது சொல்லுங்கம்மா.
<laughs> Yes.
Animals கிட்ட நிறைய பேசியிருக்கேன்.
எந்த மாதிரி மேம்? லைக்
ஃப்ராக்கு அது சொன்னிச்சு என்கிட்ட, இன்ட்யூஷன் சொன்னிச்சு, ஃப்ராக் வரும் உங்க வீட்டுக்கு, நீ அவங்க கூட ஹாப்பியா ஜேர்னி பண்ண சொன்னிச்சு.
ம். ம். பெட் அனிமல் மாதிரி.
நல்லா பண்ணோம்.
ஓகே.
தவளை வந்துச்சு.
சோ இது Meditation ல வந்துச்சு உங்களுக்கு இன்ட்யூஷன்?
ஆமா.
Meditation ல.
ஆமா, எல்லாமே Meditation ல தான் வரும்.
Okay okay.
Meditation ல வந்து சொல்லும். ஒரு 3 நாள் 4 நாள் கூட ஆகாது.
ம் ம்.
அது அங்க சொன்னது இங்க நடக்கும்.
நடக்கும். ஓகே.
எக்ஸாக்ட்லி நடக்கும். அது சின்ன தவறு கூட நடக்காது.
ஓகே.
அதே மாதிரி. அப்ப அந்த மாதிரி அது வரும்போது அது கூட நல்லா கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு, அப்ப அது சொன்னிச்சு, ஓகே நான் கொஞ்ச நாள் உன் கூட இருந்தேன், இப்ப நான் போறேன் அப்படின்னு.
ம் ம்.
அதே மாதிரி அவரு அழகா மூவ் பண்ணிட்டு போயிட்டாரு.
ம். ஓ!
ம்.
வண்டர்ஃபுல். சோ உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வரணும். அப்படி இருந்துச்சு அண்ட் it came பேசிக்கலி.
ம். அப்ப ஏன் அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க ஒரு பிறவிய வந்து இந்த மாதிரி வந்து இந்த தவளைய வந்து வித்தவங்க.
ம். ம். ஓ! ஓகே. சோ நீங்க அது கூட ரிலேட் பண்றதுக்காக மறுபடியும் வந்திருக்கு.
என்கிட்ட வந்து
என்ன ரீசன் நம்ம எதுவும் நடக்காதுல்ல.
Yes, 100%.
அந்த மாதிரி நிறைய சோ மெனி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல.
ம்.
சொன்னா இது நடக்கும்.
பாஸ்ட் லைஃப் கூட அவங்க பார்த்துட்டாங்க
ம்.
பாஸ்ட் லைஃப் ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்க மேம்.
ம். நான் பாஸ்ட் லைஃப் வந்து நிறைய ட்ரிங்க்ஸ் அது வந்து அது வெளியூர் தான்.
வெளியூர்ல.
ஓகே.
எந்த not sure, எனக்கு தெரியல.
ம் ம்.
ரொம்ப ட்ரிங்க்ஸ், அதிகமா ட்ரிங்க்ஸ்.
ஓகே.
ஆனா நான் ஒரு நல்ல ஒரு சிங்கர்,
ஓகே.
நல்லா பாட்டு பாடுவேன்.
ம்.
ஸோ அப்படியே பாட்டு பாடி பாட்டு பாடி அங்க உள்ள நம்மளுக்கு தெரியும்ல அங்க எப்படி இருப்போம் ட்ரிங்க்ஸ்
ஆ. யா. அந்த பார்ட்டி கல்ச்சர். ஓகே.
அப்படியே இருந்து ஒரு 30 கூட ஆகல, 30க்குள்ள பாஸ் அவே பண்ணிட்டேன்.
ம். ஓகே. இறந்துட்டீங்க அந்த லைஃப் டைம்ல. ஓகே.
அந்த மாதிரி ஒண்ணு பார்த்திருக்கேன். அப்புறம் வந்து நான் வந்து பிராமின்ஸ்
இன்னொரு லைஃப் டைமா இது? ஓகே. அதுல பிராமின்ஸா பொறந்திருந்தீங்க. ஓகே.
அதுல பிறந்ததை பார்த்திருக்கேன். அப்புறம் வந்து எங்க அப்பா இப்ப தகப்பனாரா இருக்காருல்ல, இவரு எனக்கு மின்னுக்கு என்னவா இருந்தாரு அதை நான் கேட்டிருக்கேன்.
ம்.
அப்ப அது சொன்னிச்சு என்கிட்ட, உனக்கு மின்னுக்கு இப்ப தகப்பனாரு, இதுக்கு மின்னுக்கு ஒரு பாஸ்ட் லைஃப்ல வந்து அவர் வந்து உனக்கு வந்து தாத்தா.
ம் ம். ஓ! ஃபேமிலிக்குள்ளேயே மறுபடியும் ரீபர்த் எடுத்துட்டு இருக்கீங்க. ஓகே.
அந்த மாதிரி சொல்லியிருக்கு.
ஸோ நீங்க மல்டிபிள் பாஸ்ட் லைஃப்ஸ் பார்த்துருக்கீங்க.
இந்த மாதிரி.
யா, சிலது இன்ட்யூஷன்ல சொல்றது, சிலது பாஸ்ட் லைஃப் ஜேர்னியே வந்து பாக்குறது.
ஆமா ஆமா
ஓகே, வண்டர்ஃபுல். ஸோ நீங்க Meditation வந்ததுக்கப்புறமா பத்ரி சார் கூட வந்து இன்ட்ராக்ட் பண்ணிருக்கீங்களா?
ஆமா. 2 வாட்டி பத்ரி சார் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே. இது எப்படி லைக் பிசிக்கலாவா இல்லைன்னா Meditation மூலியமாவா?
ஒரு வாட்டி Meditation மூலியமா அவரு வந்து அவரோட திங்ஸ் எடுத்து வாசிச்சு வந்தாரு.
ஃப்ளூட் வாசிச்சுட்டு.
ஃப்ளூட் வாசிச்சுட்டு வந்தாரு.
ஓகே.
அப்புறம் ஒரு தடவை வந்து மஸ்க் பெட்டர் நீ மஸ்க் போட்டுக்கோ அப்படின்னு. அது
மௌனம்.
மௌனம்ல இருக்கணும் அப்படின்னு.
பேச்சை குறைக்க சொல்லியிருக்காங்க.
ஓகே, சிம்பிளைசிங் அவர் மாஸ்க் போட்டுட்டு உங்களுக்கு மௌனமா இருக்க சொல்லியிருக்காரு.
ஏன்னா வேற எந்த கம்யூனிகேஷனும் இல்லையே.
மொத தடவை வந்தது மாஸ்கோட தான் வந்தாரு.
ஓகே.
மாஸ்கோட வந்தாரு. எனக்கு தெரியல, வரும்போதே மாஸ்கோட வர்றாரு. நான் நினைச்சேன் இன்னும் கோவிட் அவரோட மேல இன்னும் கோவிட் நடந்துகிட்டு இருக்கு போல அப்படின்னு.
<laughs>
ஆக்சுவலி அதுக்கு வந்து அர்த்தம் என்னன்னா, மௌனத்துல இருங்க, இன்னும் நிறைய பார்க்கலாம் அப்படி சொன்னாரு.
மௌனம். ஓகே. சோ நீங்க இருந்தீங்களா மௌனத்துல? Was it possible?
இன்னும் டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, அந்த மௌனம் பிராக்டிஸ் பண்ண. பட் உங்களுக்கு இன்ட்யூஷன் வந்திருக்கு, நீங்க இன்னும் பிராக்டிக்கலா வந்துட்டு you want to apply some time. Wonderful, wonderful. So நிறைய காட்சிகள் பார்த்திருக்கீங்க, நிறைய அனுபவங்கள் வந்திருக்கு.
நிறைய நிறைய.
ஸோ நீங்க ஆல்சோ மென்ஷன் பண்றப்போ வந்துட்டு வீட்ல இப்போ பசங்கள் வந்துட்டு வீட்லயே ஹோம் ஸ்டடி பண்றாங்க, Meditation பண்றோம், வெஜிடேரியன் அப்படின்னு மென்ஷன் பண்ணிருந்தீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்க நான்வெஜ் எடுத்துட்டு இருந்தீங்க?
ஃபுல்லாக நான்வெஜ் தான்.
நான் ஃபுல்லா நான்வெஜ் தான் நான் சாப்பிடுவேன்.
Family non veg.
இவர் கூட ஏதாவது செஞ்சு வச்சிருங்க, நீங்க சாப்பிட்டா நீங்க சாப்பிடுங்க, எனக்கு செஞ்சு வச்சிருங்கன்னு தான் சொல்லுவாங்க.
சைவம்லாம் எடுக்க மாட்டேன் நான். எனக்கு பிடிக்காது.
எடுக்க மாட்டாரு.
<laughs>
நல்ல நாள் பிறநாள் எடுக்க சொன்னா கூட எடுக்க மாட்டேன்.
பிடிக்காது, எடுக்க மாட்டாரு, எடுக்க மாட்டாரு. பேசுவாரு என்னத்துக்கு, அதாவது எப்படின்னா,
ஓ, பக்கா நான் வெஜிடேரியன் அப்போ.
அந்த ஒரே ஒரு வீடியோ கேட்டு மக்கிய நாளே ஸ்டாப்.
அந்த ஒரு வீடியோ கேட்டதுதான்.
ஓகே. ஓ, பிஎம்சில ஒரு வீடியோ பார்த்தீங்க.
ஒரே ஒரு வீடியோ மாஸ்டர் பேசுனதை பார்த்துதான் அன்னைக்கு முடிவெடுத்தாரு. ஆனா அந்த முடிவை என்கிட்ட சொல்லல.
ஓகே, ஃபர்ஸ்ட் சார் வந்துட்டு
சும்மா ஒரு 48 நாளுக்கு எடுக்கிறேன்னு சும்மா சொன்னேன்.
என்கிட்ட சொன்னாரு, நான் ஒரு 48 டேஸ் வந்து சைவமா இருக்கிறேன் அப்படி சொன்னாரு. நான் சொன்னேன், 48 டேஸ் நான் எப்படி உங்களுக்கு சமைச்சு கொடுக்க முடியும் நான் சொன்னது.
எஸ் எஸ்.
அப்புறம் அப்ப நான் வந்து என்ன சொன்னேன், ஓகே அப்ப நீங்க 48னா அப்ப நானும் அதை கண்டினியூ பண்றேன்னு சொல்லிட்டு தான் அப்படியே கண்டினியூ பண்ணதான் அன்டில் now.
Okay, so அப்பத்துல இருந்து அந்த 48 டேஸ் பெர்மனன்ட் ஆயிடுச்சு.
ஆமா. அப்புறம் வந்து 1 மந்த் அந்த 48 டேஸ் முடிஞ்சு ஒரு 1 மந்த் வந்து பிள்ளைங்கெல்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து முட்டை ஒண்டி ட்ரை பண்ணுவேன். முட்டை ஒண்டி தான் வெஜிடேரியன்.
ம் ம்.
ஆனா அது பிள்ளைங்க தான் சொல்றாங்களே ஹெல்த் இருக்காது அந்த பிள்ளைங்களுக்கு, அது அந்த மாதிரி இருக்கு, என்னது முட்டைனாச்சும் சாப்பிடுங்க.
ஆ, ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படின்ட்டு. ஓகே,
அப்புறம் அதுவும் என்னால
பண்ண முடியல. ஸோ கம்ப்ளீட்லி
சோ அதோட பிள்ளைங்கிட்ட சொல்லிட்டேன், அம்மா முடியாதுமா என்னால செய்ய முடியாதுன்னு. அப்படியே அதுங்களும் நல்ல பிள்ளைங்க, அப்படியே அதை ஏத்துக்கிச்சுங்க.
அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
பரவாயில்ல. ஏன் ஏத்துக்கிட்ட காரணம் என்னன்னா, நான் அதான் அந்த சில விஷயங்கள் சொல்லுவோம்ல, அம்மா இன்னைக்கு இப்படி வந்துச்சுமா அப்படின்னு.
ஓகே. ம். ஓகே.
அப்ப பிள்ளைங்களுக்கும் எல்லா அதுங்களுக்கும் இப்ப நான் தான் சொல்றேன், இவருக்கு வண்டிதான் பிளாக் அண்ட் ஒயிட்,
<laughs>
அவங்களுக்கும் எல்லாத்துக்கும் வெர்ஜன்ல வந்துருக்கு.
பிள்ளைங்களுக்கும் எல்லா வெர்ஜன் வந்துருச்சு.
அது ஹைலைட் இருக்கு.
ஓகே.
ரெண்டு பிள்ளைங்களுக்கும்
ஓ, பிள்ளைங்களும் Meditation பண்ணிட்டு அவங்களுக்கும் விஷன்ஸ் வருது.
அவங்களுக்கும் வெர்ஜன் வந்திருக்கு.
எல்லாம் வந்துருச்சு, எல்லாம் பாத்துட்டாங்க.
ஓகே.
அவங்களோட
ஓகே. சோ அவங்களுக்கும் விஷன்ஸ் வருது, Meditation பண்றாங்க, ஃபாலோ பண்றாங்க.
Visions வருது. எஸ். ஆமா.
சோ எவ்ளோ கிட்ஸ் மேம் உங்களுக்கு?
3 பிள்ளைங்க.
3 பேர். 3 பேரும் Meditation பண்ணுவாங்களா?
ஆமா.
ஓகே.
5 வயசுக்கு இருக்காங்களா, அவங்களும் பண்ணுவாங்க.
5 வயசு பேபி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க டெய்லி பண்ணுவாங்க.
வண்டர்ஃபுல்.
பண்ணுவாங்க.
அவங்களுக்கு என்ன மாரி சேஞ்சஸ் தெரியுது? ஏதாச்சும் ஸ்டடீஸ்ல இல்ல பர்சனல் லைஃப் ஏதாச்சும் சேஞ்சஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களா உங்ககிட்ட?
யாரு யாரு?
உங்க பிள்ளைங்க Meditation பண்ணக்கு அப்புறமா.
நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப ரீசென்ட்லி வந்து ஒரு ஒரு அவங்க வந்து இப்ப வந்து சயின்ஸ் ஸ்ட்ரீம் படிக்கிறாங்க.
ஓகே.
அவங்களுக்கு ஆசை அதுல கிளாஸ்ல அந்த கிளாஸ் அட்டன் பண்ணோன்னே.
படிக்கணும்.
பட் அவங்களோட படிப்பு அவள குவாலிஃபை இல்லை அந்த கிளாஸ்க்கு போவேன். ஸோ அப்ப நான் சொன்னேன், Meditation போதுமா? ஸோ அப்புறம் ஒரு நாள் டீச்சர் கால் பண்ணி சொன்னாங்க, இவங்களுக்கு இந்த கிளாஸ் கிடைச்சிருக்கு,
குவாலிஃபை ஆயிடுச்சுன்ட்டு. ஓகே.
ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு இன்னும் அது வந்து இன்னும் ஆர்வம் இல்ல, Meditation லாம் இன்னும் ஆர்வமா போச்சு,
எஸ் எஸ். பண்ண முடியுது. எது வேணாலும் நம்மனால we can achieve.
பண்ண முடியும் அப்படின்னு. அப்போ ஒரு தடவை வந்து அவங்க அந்த அந்த ஒரு பரீட்சை அவங்க வந்து அதை வந்து படிச்சாங்க. பட் ஆனா மெமரைஸ்லாம் பண்ணல.
ம். ஓகே.
ஆனா அந்த அந்த பேப்பர்ல அவங்க அதை செஞ்சுட்டு இருக்கும்போது அப்படியே அப்படியே அந்த அந்த அப்படியே வந்துட்டு அப்படியே போயிடுச்சான்.
ஓகே. Meditation ஆ வந்துட்டு போச்சா உங்களுக்கு?
படிச்ச அந்த பேப்பர்ஸ்.
அவங்க படிச்ச பேப்பர்
ஓகே.
அதுக்கு ஆன்சர் வந்து அவங்க படிச்சிருக்காங்க.
ஆ.
அது அப்படியே வந்துட்டு போய்
அப்படியே வந்துட்டு அப்படியே போயிடுச்சு.
Okay, okay.
இது அவங்ககிட்ட சொன்னது.
அவங்க என்ன சொன்னாங்க.
இப்ப மாஸ்டர் ஐயப்ப பின்லாம் வந்து ஹேண்ட் ரைட்டிங் வந்து ஓட்டோ ஹேண்ட் ரைட்டிங்லாம் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்ல பேசியிருப்பாங்க.
ம். ம்.
ஸோ சம் சார்ட்ல பட் அந்த மாதிரி தான்.
Okay, okay.
ஆனா இதெல்லாம் அவரு சொன்னாரு அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். பட் ஆனா அவங்க வந்து சொல்லும் போது அப்ப நானும்
ரிலேட்டபிள். ஆ ஓகே.
அந்த மாதிரி நிறைய
வந்திருக்கு. Wonderful, wonderful. So family ஃபுல்லாத்துக்குமே நெறைய எக்ஸ்பீரியன்ஸஸ் இருக்கு.
ஆமா நிறைய சொல்லுவாங்க.
<laughs> பட் நீங்க வந்து சின்சியரா பண்றீங்கல்ல Meditation,
என்னைய தவிர.
ஆமா அப்ப இந்த மாதிரி இவ்வளவுதான்
பட் ஸ்டில்.
இல்ல, அதோட உண்மை தெரிஞ்சு போச்சு.
எஸ்.
இப்ப எனக்கு வந்தாலும் வரலனாலும் எனக்கு தெரியும்.
ம், ம்.
ஏன்னா வந்து நான் வந்து இப்ப அந்த நிறைய வீடியோஸ்லாம் பார்க்குறேன்ல, இப்ப எல்லாரும் இதை பத்தி தான் பேசுறாங்க.
ம்.
ஆன்மாவை பத்தி தான் இப்ப எல்லாம் பேசுறாங்க.
எஸ்.
இப்ப இது தெரியாம இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கணும். என்னை கேட்டா.
அது
ஆமா.
தெரிஞ்சுக்கிறாங்க, தெரிய வந்துரும். உண்மை இருக்குல்ல.
ஆட்டோமேட்டிக். ஸோ பிரமிட் பத்தி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் கேட்கிறப்போ what were your thoughts? ஏன்னா ஜெனரலா நம்ம வெளிய மக்களுக்கு பிரமிட் எனர்ஜியோட Meditation அப்படின்னு சொன்னா பிரமிட்டா ஈஜிப்ட்ல இருக்கும், மம்மிஸ் இருக்கும் அப்படிதான் யோசிப்பாங்க. Meditation க்கு எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுச்சு இந்த pyramid?
3 times higher energy நம்மளுக்கு கொடுக்கும் அது.
ம்.
அது நம்ம கேட்டது.
ஓகே.
அனுபவத்துல உண்மைதான் அது.
எஸ்.
உண்மைதான். அது நீங்க ஃபீல் பண்ணலாம்.
ஓகே.
நீங்க அது இல்லாம உட்கார்றதும் அப்படித்தான். நீங்க அது இல்லாம இருக்கும்போது வேற மாதிரி இருக்கும் அதோட ஃபீலிங்.
ம், ம்.
அதை வச்சு பண்ணும்போது, ஆனா எப்படி இருந்தாலும் நம்ம Meditation செஞ்சாகணும்.
எஸ்.
அது ரொம்ப முக்கியம்.
எஸ்.
எங்க செஞ்சா என்ன?
ஆமா.
இயற்கையை கூட இன்னும் 3 டைம் ஹையர் தான்
ஸோ இப்போ உங்க வீட்ல பிரமிட் இருக்கா?
இருக்கு. 6x6 ஹேங்கிங்.
6 hanging pyramid இல்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஹேங்கிங் பிரமிட்.
ஹேங்கிங் ரீசன்ட்லி தான் ஹேங் பண்ணேன்.
ஓகே.
மத்தி கீழே வச்சு தான் போய் உட்காருவோம்.
கீழே வச்சிருந்தோம், கொஞ்சம் கஷ்டமா
ம், ம்.
கஷ்டமா இருந்துச்சு.
கஷ்டமா.
ஸோ அதோட ஹேங் பண்ணிட்டோம்.
ஓகே.
ஹேங் பண்ணிட்டோன்னே எல்லாரும் செய்வோம்.
ஓகே. ஸோ ஹேங்கிங் பிரமிட் கீழயே நீங்க எல்லாரும் வந்துட்டு Meditation பண்ணுவீங்க.
ஆமா.
ஆமா.
And everything. Wonderful. So pyramid கீழ ஏதாச்சும் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்களா?
தண்ணி வைப்போம் எப்போதுமே.
ஓ! தண்ணி வச்சு குடிக்கிறது.
எப்போதுமே.
Energise water.
அது ஸ்கூலுக்காக தான் எடுத்து போவாங்க பிள்ளைங்க.
Energise water. ஸோ அந்த டிஃபரன்ஸ் தெரியுது உங்களுக்கு. பிரமிட் எனர்ஜி வச்சு Meditation பண்றதா இருக்கட்டும், இல்லாம Meditation பண்றது அண்ட் எவ்ரிதிங்.
ஆமா.
வண்டர்ஃபுல். வேற ஏதாச்சும் experiences like before meditation, after meditation?